அருமையானவர்களே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களிடத்திலே வந்திருப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். மத்தேயு 1:23 பார்க்கிறோம். அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். எனவே இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நான் ஒரு 3 காரியத்தை நான் நினைப்பூட்டுகிறேன். இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார். எனவே நீங்க நான் சொல்றேன், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்க தனியா இல்லை. இந்த பூமியை படைத்து ஆளுகை செய்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்க தனியா இல்லை. நீங்க தனியா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த இம்மானுவேல் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் உங்களை கைவிடுவதும் இல்லை. இந்த நல்ல தேவன், நன்மை செய்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் தனியாக இல்லை. இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நீங்க இதை புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் என் கூட இருக்கிறார், நான் தனியா இல்லை. அடுத்து, கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். God is for you. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். Amen. If God is for me, who can against me? யார் எதிர்த்து நிற்க முடியும்? யாரும் இல்லைங்க. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவரும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொன்ன கர்த்தர் இவர். எனவே கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். எனக்காக யாரும் இல்லைங்க, எனக்காக யாரும் இல்லைங்க அப்படின்னு நீங்க இருக்கீங்களா? எனக்காக இதை எடுத்து சொல்றதுக்கு யாரும் இல்லை, எனக்காக பரிந்து பேச யாரும் இல்லை, எனக்காக இதை செய்வதற்கு யாரும் இல்லை. தகப்பன் இருந்தும் இல்லாத அனுபவம், தகப்பன் இல்லாத ஒரு சூழ்நிலை, எனக்கென்று யாரும் இல்லை. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். இந்த இயேசு உங்களுக்காக இருக்கிறார். உங்களுக்காக பரலோகத்தையே விட்டு இறங்கி வந்த இயேசு உங்களுக்காக இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். அடுத்து சொல்றேன், கர்த்தர் உங்களுக்குள்ளாக இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஆமென். எனவே இந்த தேவன், அனைத்தையும் படைத்து ஆளுகை செய்கிற தேவன் உங்களுக்குள்ளாக இருக்கிறார். உங்களுக்குள்ளாக அவர் இருக்கும் பொழுது உள்ளான கவலைகள் இது எல்லாவற்றுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இடம் இல்லை. தெய்வீக ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க, சமாதானத்தோட, சந்தோஷத்தோட. அந்த மனசு அப்படியே எப்பொழுதுமே நிம்மதியா, மனரம்யமா, மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா இந்த தேவன் எனக்குள்ளாக இருக்கிறார். ஆமென். எனவே இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்குள்ளா இருக்கிறார். நீங்கள் தனியாக இல்லை. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களோடு பேசுவார். அவர் உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்வார். உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தருவார். உங்கள் சரீரத்தை பாதுகாப்பார். நீங்கள் ஆரோக்கியமாக இந்த பூமியில் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் இன்னும் ஒரு விசை என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.